வணக்கம், big topic with Karthick MaayaKumar. RCB versus KKR இந்த மேட்சோட சம்மரியை பற்றியும் ஐபிஎல் அப்டேட்ஸ் சில துணுக்காக வருது, குறிப்பாக ஸ்டார்க்கை சேர்த்து வருது. இதை பற்றி நான் பல விஷயங்கள் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஆர்சிபி என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சரி, மொதல் மேட்ச் சிஎஸ்கே கிட்ட அடி வாங்கினாங்களே, அடுத்த மேட்ச்சில் கொஞ்சம் வீழ்ச்சிப்பாங்கன்னு நினச்சோம், வீழ்ச்சிக்கிட்டாங்க. அதுவும் டிகே புண்ணியத்தில் அந்த மேட்ச்சில் ஆர்சிபி ஜெயிச்சிருந்தாங்க. சரி, அடுத்து மூணாவது போட்டியில் களமிறங்க போகிறாங்களே, அதுவும் கேகேஆருக்கு எதிராக. இந்த ஐபிஎல் டோர்னமெண்ட்டில் கேகேஆர் வேற லெவல் ஃபார்மில் இருக்காங்க. இந்த மேட்ச்சில் என்ன நடக்க போகுது, அதுவும் பெங்களூரில் மேட்ச், சின்னசுவாமி ஸ்டேடியத்தில். ஸோ ஹோம் கிரவுண்ட் ஆச்சு. இது வரைக்கும் இந்த ஐபிஎல் டோர்னமெண்ட்டில் ஹோம் கிரவுண்டில் விளையாடின டீம்ஸ் தான் ஜெயிச்சிருக்கு. அந்த வகையில் ஆர்சிபி கேகேஆரை பீட் பண்ணிவிடுவாங்க போல இருக்கே அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம், முடிச்சு விட்டாங்க. கேகேஆர் அசால்ட்டாக அடிச்சுட்டு போயிட்டாங்க ஆர்சிபியை. எனக்கு மேட்ச் பார்க்குறப்போ ஒரு இடத்துல என்ன தோணிடுச்சுன்னா, ஆர்சிபி பிளேயர்ஸ்லாம் எதுக்கு விளையாடணுன்ற மாதிரி தோணிடுச்சுங்க. ஏன்னா அவங்க ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் ஏதோ தோக்கிற மேட்ச் கடமைக்குன்னு ஆடுற மாதிரி ஆடிக்கிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக அந்த ஸ்கோர் அவங்க டிஃபெண்ட் பண்ணியிருக்கலாம். மொதல் விக்கெட்டை ஏர்லியாக தூக்கியிருந்தாலும் டிஃபெண்ட் பண்ணியிருக்கலாம். ஆனால் பவுலிங் ஃபஸ்ட்டு. ஒரு மனுஷனோட ஆர்சிபியை கம்பேர் பண்ணுறதா இருந்தால் இடுப்புக்கு மேலே வரைக்கும் செம்ம வெயிட்டான ஒரு டீம், பேட்டிங்லேயும் ஆல்ரவுண்ட்லேயும். அதுவே இடுப்புக்கு கீழே பவுலிங் யூனிட் எடுத்துக்கிட்டிங்கன்னா worst team, building strong, basement உச்சகட்ட வீக்கு. அதை நேற்றுக்கு மேட்ச்லையும் பார்க்க முடிஞ்சுது. ஆனால் ஒரு ஒரு வாட்டியும் இங்கே ஆக்ஷன் போகிறப்ப பேட்டர்ஸ் ஆல்ரவுண்டர் மேலே அதிகமாக ஃபோக்கஸ் வைக்கிறாங்களே தவிர சிறந்த பவுலரை உள்ளே எடுத்து போகணுன்னு ஃபோக்கஸ் வைக்கிற மாதிரியே தெரியலங்க. கரெக்டாக தான் சொன்னாப்புல கௌதம் Gambhir, நான் எப்போவுமே ஜெயிச்சிட்டே இருக்கணும்னு விரும்புகிற ஒரு டீம் ஆர்சிபி. என் கனவுல கூட அந்த டீமை நான் ஜெயிக்கணும் தான் விரும்புவேன். ஏன்னா ABD Villiers, Chris Gayle, Virat Kohli இது போல் பிளேயர்ஸ்லாம் விளையாடின டீம் அது. அவங்க எதுவுமே இதற்கு கப்பே வாங்கலை, ஆனால் எல்லா கப்பையும் வாங்கின மாதிரி, அதை எதுவுமே பண்ணலான்னு எல்லாத்தையும் பண்ண மாதிரி அந்த ஒரு ஆட்டிடியூடில் இருப்பாங்க. ஸோ நான் கனவுலையும் அடிச்சு காலி பண்ணுற ஒரு டீம்னா அது ஆர்சிபியாக இருக்கும்னு அந்த மனுஷன் சொல்லியிருந்தாருங்க. அது நேற்றுக்கு மேட்ச்சில் எந்த ஒரு நிதர்சனன்றது லிட்டரலாக தெரிஞ்சுது. எனக்கு சிஎஸ்கேக்கு அடுத்தபடி ஆர்சிபி ரொம்ப பிடிக்கும். அதனால தான் ஒரு ரசிகராக என்னோட ஆதங்கத்தை உங்கள் சார்பில் இங்கே பகிரங்கமாக கொட்டுறேன், வேறு எதுவுமே கிடையாது. இந்த டீம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும், ஒரு முறையாச்சும் ஐபிஎல் கப் அடிக்கணுன்ற ஆசை தான் எனக்கும் இருக்குது. பட் எங்கே நம்மளோட ஆசை எல்லாத்தையும் நிராசையாக மாற்றிக்கிட்டு இருக்காங்களே. நேற்றுக்கு மேட்ச்சில் எடுத்துக்கிட்டிங்கன்னா டாஸ் வின் பண்ணது கேகேஆர் தான். டாஸ் வின் பண்ண கையோடு நாங்கள் பவுல் பண்ணுறோங்க அப்படின்ட்டாங்க. ஸோ ஆர்சிபி பேட்டிங்க்கு வந்துச்சு. இந்த மேட்ச்சில் அதிகபட்சமாக நம்ம விராட் Kohli இருக்கார்ல, அவர் தாங்க 83 ரன்ஸை குவிச்சாரு 59 பந்துகளில் not out. Cameron green 33 ரன்ஸையும் கிளென் மேக்ஸ்வெல் 28 ரன்ஸையும் குவிச்சாரு. மேக்ஸ்வெலுக்கு எத்தனை லைஃப்ன்றீங்க, அதையும் விட்டாங்க கேகேஆர் தரப்புல இருந்த பிளேயர்ஸ்லாம். தொடர்ந்து லைஃப்பை கொடுத்தோம், பெருசாக நின்று விளையாட முடியல Kohli க்கு அடுத்து வேறு யாராலையுமே. ஸோ 20 ஓவர்கள் முடிவில் 6 விக்கெட்ஸை இழந்த ராயல் சேலஞ்சர்ஸ் 182 ரன்ஸை குவிச்சாங்க. இது கூட 160க்குள்ளேயே முடிய வேண்டியது. நம்ம தினேஷ் கார்த்திக் இருக்கார்ல, அந்த மனுஷன் எப்பவுமே வேர்ல்ட் கப்புக்கு முன்னாடி ஐபிஎல் நடக்கிறப்ப வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ண வரல, அந்த மாதிரி தான் இப்போ கடந்த 3 மேட்ச்லையும் சூப்பராக விளையாடிருக்காரு. ஃபினிஷர் ரோலை பெஸ்ட்டாக பார்த்துருக்காரு, அவர் வந்து அடிச்சு கொடுத்துருப்பாரு. ஸோ 183 ரன்கள் எடுத்தால் வெற்றின்னு சொல்லிட்டு தான் கேகேஆர் பேட்டர்ஸ்லாம் களமிறங்கினாங்க.
மேட்சை 16.5 ஓவர்லேயே முடிச்சிட்டாங்க. மதிக்கவே இல்லை ஆர்சிபி. அவங்க 3 விக்கெட்ஸ் இழந்து 186 ரன்ஸை குவிச்சாங்க, முடிச்சு விட்டாங்க. வெங்கடேஷ் இருக்கார்ல, அவர் 50 ரன்ஸுங்க 30 பந்துகளில். சுனில் நரேன் தலைவனத்து திடீர் ஃபார்மு, என்ன பேட்டிங்குன்றீங்க. Gambhir டீமுக்குள்ளே மென்டராக வந்ததுமே நரேன் டாப்புக்கு வந்தார் பேட்டரா, செம பர்ஃபார்மன்ஸு. 22 பந்துகளில் 47 ரன்ஸு விளாசிட்டாருங்க ஒரு வழியாக. ஸ்ரேயாஸ் 24 பந்துகளில் 39 ரன்ஸ் not out. ஆர்சிபியோட பவுலிங் ஸ்பெல்லை பொறுத்த வரைக்கும் சொல்கிற மாதிரிலாம் பெருசாக இல்லை, கவலைக்கிடம் தான். ஸோ KKR 7 wickets வித்தியாசத்தில் ஜெயிச்சு பாயிண்ட்ஸ் டேபிளில் செகண்ட் பிளேஸுக்கே போயிட்டாங்க. இந்த மேட்ச்சில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி சொல்லணும்னா, நம்ம சுனில் நரேன் இருக்கார்ல, அவரோட 500வது T20 போட்டிங்க இது. அப்பேற்பட்ட போட்டியில் ஆட்ட நாயகன் வேற யாரும் கிடையாது, நம்ம சுனில் தான். RCB versus KKR at Chinnaswamy stadium. இதோட ஸ்டாட்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. கடந்த 2015க்கு பிற்பாடு லிட்டரலாக ஒரு 8 வருஷமா இது வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹோம் கிரவுண்டில், ஆர்சிபியோட ஹோம் கிரவுண்டில் KKR அவங்க பீட் பண்ணதே கிடையாது. 2016 ஆர்சிபி தோத்துச்சு KKR கிட்ட இதே சின்னசுவாமியில். 2017லையும் காலி, 18ல் காலி, 19ல் காலி, 23லையும் காலி, இப்போ 24லையும் காலி. நம்ம விராட் Kohli மேட்ச் முடிஞ்ச கையோடு பேசினாருங்க. அப்போ என்னென்ன சொன்னார்னா, இது ஒரு கஷ்டமான நைட்டு தான் நாங்கள் கிராஸ் பண்ணுறதுக்கு, ஏன்னா மேட்ச்சில் நாங்கள் தோத்துட்டோம், அதுக்காக என்னங்க பண்ண முடியும், தோல்வியை ஏற்றுக்கிட்டு அடுத்த வெற்றிக்காக நாங்கள் பயணப்படணும். நம்பிக்கை, தைரியம், திறமை, அதானே எல்லாம் அந்த டைலாக் மாதிரி இருக்குல்ல, நம்பிக்கை, தைரியம், திறமை, இதெல்லாம் அப்படியே தாங்க இருக்கு எங்ககிட்ட. நெக்ஸ்ட் மேட்ச்சில் நாங்கள் கண்டிப்பாக வெற்றிக்காக போராடுவோன்னு Kohli சொல்லியிருக்காரு. மேட்ச்சில் இவர் நல்லா அடித்ததுனால ரசிகர்கள் Kohli பக்கம் திரும்பாமல் இருக்காங்க. தலைவனை எதனா ஆரம்பத்தில் முடிச்சு விட்டுருந்தாங்கன்னா வச்சு செஞ்சுருப்பாங்க நேற்றுக்கு. இந்த மேட்ச் முடிஞ்சதுமே எல்லாரும் பார்த்து என்னப்பா இது, நம்ம அப்படி நினச்சி இங்கே எப்படி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நினச்சது இந்த ஒரு நிகழ்வு தான். நம்ம ராணா இருக்கார்ல, கல்கட்டா அணியோட கோளாறு, அதான் அபராதெல்லாம் விதிச்சாங்க பாருங்க இவருக்கு. விக்கெட் எடுத்த பிற்பாடு ஃப்ளையிங் கிஸ் கொடுக்கறது, வெளியே போன்னு வெறுப்பேற்றுறது, இது போல செய்கை காமிச்சாருன்னா அவருக்கு அபராதம் விதிச்சிருந்தாங்க. அப்பேற்பட்ட ராணா இந்த மேட்ச்சில் Kohli க்கு எதனா பண்ணுவாரா எதிரா? ஏன்னா Kohli ரிவெஞ்சை பயங்கரமாக எடுப்பார். ஒரு பவுலர் ஏதாவது ஒரு ஸ்ட்ரெச் பண்ணிட்டாருன்னா Kohli அந்த பவுலர் கதற வரைக்கும் விட மாட்டார். அது போல் எதனா மூவ்மெண்ட் நடக்கும்னு பார்த்தா ராணா அது போல் எதுவுமே பண்ணவே இல்லை. விக்கெட்டை எடுத்துட்டு அவர் போயிட்டு தனியாக செலிப்ரேட் பண்ணுறது, டீமோட செலிப்ரேட் பண்ணுறது பண்ணாரே தவிர பிளேயர்ஸை வெறுப்பேற்றுற மாதிரி ஒன்று கூட பண்ணல. ஏன்னா வாங்குற அமௌண்ட்டு மற்ற பிளேயர்ஸோட கம்பேர் பண்ணுறது ஒரு கம்மியாக தான் இருக்கும் இந்த சேலரின்னு சொல்லிட்டு ஐபிஎல்ல. அதுலேயும் கை வச்சிட்டாங்கன்னா இந்த பயம் இருக்கும்ல. ஸோ தலைவர் இந்த வாட்டி எதுவுமே அதிக பிரசங்கத்தனம் பண்ணல, சந்தோஷமாக அவர் தனியாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தார். மேட்ச் முடிஞ்ச கையோடு நம்ம விராட் Kohli யும் ஹர்ஷத் ராணாவும் இப்படி அவ்வளோ க்ளோஸாக பேசி சந்தோஷமாக இருந்தாங்க. Kohli என்ன கேட்டு கிண்டல் பண்ணியிருப்பாரு அந்த மேட்ச்சில், எப்படி நீ மயங்க் அகர்வால் விருப்பத்தை ஃப்ளையிங் கிஸ்லாம் கொடுத்து கிளாஸில் கூட வெளியே போடலாம் சொன்னி அப்படின்னு இவர் எதனா சர்க்காசமாக பேசி அதுக்கு ராணா எதனா சர்க்காசமாக பதில் சொல்லியிருக்கலாம். இப்படி தாங்க இருந்துச்சு அந்த இடம் பார்க்கறதுக்கு, செம ஃபன் மூமெண்ட்டு. இதே மேட்ச் முடிஞ்ச பிற்பாடு பார்த்தீங்கன்னா நம்ம ரிங்கு சிங் இருக்கார்ல, கொல்கத்தா அணியோட ஒரு நம்பிக்கை நட்சத்திரம், இவருக்கு விராட் Kohli ஒரு பேட்டை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு.
கெட்டாலும் மென்மக்கள் மென்மக்கள் என்ற மாதிரி தான் Kohli மேட்ச்சில் தோற்றுருந்தாலும் ஆப்போசிட் டீமில் இருக்க பிளேயர்ஸை கூப்பிட்டு இந்த அளவுக்கு கௌரவிக்கிறதுலாம் தனி மனசு வேணுங்க. அண்ட் இந்த ஆர்சிபியோட எலைட் லிஸ்ட்டு ஒன்று இருக்குது. அதாவது ஐபிஎல் வரலாற்றில் ஆர்சிபி அணிக்காக எந்தெந்த பிளேயர்ஸ்லாம் அதிகமாக சிக்ஸர்ஸ் அடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த எலைட் லிஸ்ட்டில் Kohli இப்போ முதல் இடத்த பிடிச்சிருக்காரு. 241 சிக்ஸர்ஸுங்க விராட் Kohli. யார் யாரை பீட் பண்ணியிருக்காரு தெரியுமா? கெயில பீட் பண்ணியிருக்காரு 239 சிக்ஸர்ஸு. ஏபிடி வில்லியர்ஸை பீட் பண்ணியிருக்காரு 238 சிக்ஸர்ஸு. இந்த மூணுமே கோட்டு தான். இதெல்லாம் முதலிடம் பிடிச்சி என்ன பண்ணுறது? ஈசாலா கப் நம்தா மாட்டுது, அதான கவலையாக இருக்குது. நேற்றுக்கு மேட்ச்சில் யாருமே எதிர்பார்க்காத ஒரு தருணம்னா இந்த தருணம் தான். ஆக்சுவலாக நேற்றுக்கு மேட்ச் போயிட்டு இருந்தப்ப டைம் அவுட் ஒன்று வந்துச்சுங்க, ஸ்ட்ராட்டஜி டைம் அவுட்டு. அப்போ திடீர்னு கௌதம் Gambhir களத்துக்கு வந்தா அப்படி வந்தவர் விராட் Kohli க்கு ஷேக் ஹேண்ட் பண்ணது என்ன, Kohli அவரும் கட்டி அணைச்சது என்ன, அப்படி சைடில் கையை விட்டு நம்ம விராட் Kohli ஒரு கட்டத்தில் கௌதம் கம்பீரோட தோள் மேலே கை போட்டு அளவலாவி பேசி மகிழ்ந்தது என்ன, இதெல்லாம் பார்க்குறப்ப என்னப்பா அது நடக்கும் பார்த்தா வேற மாதிரி நடக்குதுன்னு தான் தோணுச்சு. எங்கள் வீட்டில் என்னால கார்த்திகை தான்ப்பா அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தாங்க. ஏன்னா போன டோர்னமெண்ட் என்ன ஆச்சு, கம்பீரும் Kohli யும் எப்படி சிலிப்புக்கிட்டு நின்னாங்க, எந்த அளவுக்கு வார்த்தை போர் வலுத்து இருந்துச்சு எல்லாத்தையும் பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க, ஏதாவது உரண்டை இழுப்பாங்க. ஏன்னா கௌதம் அது போல பேசி வச்சிருந்தார்ல, அதெல்லாம் ரசிகர்கள் எதிர்பார்த்த நேரத்தில் தான் இப்படி ஒரு சர்ப்ரைஸ் அவங்களுக்கு காத்திருந்துச்சு. இந்த கட்டிப்பிடி நிகழ்வு இருக்குல்ல கௌதம் கம்பீருக்கும் Kohli க்கும் இடையில, இதை பற்றி ரவி சாஸ்திரி என்ன சொன்னார்னா, இது போல் ஹக் பண்ணிக்கிட்டாங்களே ரெண்டு பேரும், ஸோ இதன் மூலமாக கேகேஆருக்கு ஃபேர் பிளே விருது கிடைக்கலாம், அதுக்கான வாய்ப்புக்காக தான் இது போல் ஹக் ஈவெண்ட் ஒன்று நடந்ததா அவர் சொன்னார். அதுக்கு ஒரு பதில் கொடுக்குற மாதிரி சுனில் கவாஸ்கர் சர்க்காசமாக ஒன்று சொன்னார் பாருங்க, வஞ்ச புகழ்ச்சி அணினா இதுதான். ஃபேர் பிளே விருது மட்டும் இல்லைங்க, ஆஸ்கரே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது நல்லா கவனிச்சு பாருங்க. ஆஸ்கர் எது கொடுப்பாங்க? சினிமா சார்ந்து இந்த படைப்பாளிகளுக்கு ஆஸ்கர் விருது வழங்கப்படும். அதில் நடிப்புக்கு உச்சம் அந்த விருது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் நடிக்கிறாங்கன்னு சுனில் கவாஸ்கர் சொல்ல வராரா எனக்கு தெரில, ரசிகர்கள் உங்கள் கையிலே விட்டுற இதை. சுனில் கவாஸ்கர் அவர்கள் சொன்ன விஷயத்தை இப்போ இன்னும் எலாபரேட்டாக சொல்கிறேன். அவர் ஆக்சுவலாக Kohli க்கு சப்போர்ட்டாக தான் பேசியிருக்காரு, ஆர்சிபி டீமை வச்சு செஞ்சிருக்காரு. எல்லா மேட்ச்லேயும் Kohli மட்டும்தான் தனியாக போராடணுமா என்ன, அவ்வளோ பிளேயர்ஸ் இருக்கீங்களே, நீங்களாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாரு. ஒருத்தர் கூட அவர் கூட நின்று விளையாடவே மாட்டீங்க, தனியாக அந்த மனுஷனை பாட்டு ஆட விட்டுறீங்க. அப்படி மட்டும் யாராவது ஒருத்தர் அவர் கூட நின்று விளையாடினாலே, இந்த மேட்ச்சில் 83 அடிச்சார்ல, இது சாலிடாக 120 வரைக்கும் போயிருக்க முடியும். இது போல் ஒவ்வொரு மேட்ச்சில் அவர் கூட ஒருத்தர் நின்னீங்கன்னா அவர் இன்னும் ஹை ஸ்கோரை எடுத்துகிட்டு போகலாம், டீமோட ஸ்கோரை இன்னும் உயர்த்தி விட்டுருக்கலாம். ஆனால் அது போல் யாரும் நிற்க மாட்டீங்க கூட. கிரிக்கெட் அப்படின்றது ஒரு டீம் ஸ்போர்ட்டு, குழு ஆட்டம். பட் இதை தனியால் விளையாடிட்டு இருக்க ஆட்டம் மாதிரி மாற்றி வச்சிருக்கீங்கன்னு ஆர்சிபி டீமை ஒரு வழி ஆகிட்டாருங்க.
இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ஸ்டார்க்கை பற்றி தான். ஒரு சிலர் நம்புவாங்களே, அதிகமாக ஒரு விலையை கொடுத்து ஒரு பொருளை வாங்குறதா ரொம்ப குவாலிட்டியான பொருளாக இருக்கும், கம்மி காசு கொடுத்து ஒரு பொருளை வாங்கினா தரம் கேவலமாக இருக்கும் அப்படின்ட்டு. அது எந்த அளவுக்கு தப்புன்றதை நம்ம ஸ்டார்க்கை வச்சு புரிஞ்சுக்க முடியும். அதாவது இந்த ஐபிஎல் ஏலத்தில் அதிகபட்ச தொகைக்கு ஏலம் போனது ஸ்டார்க்கு தான். 24.75 கோடி ரூபாய். இது மேசிவுங்க. T20 cricket அரங்கிலேயே இவ்வளோ கோடிக்கெலாம் பெருசாக ஏலம் போகிறது ரொம்ப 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 ரேரு. அப்படி போனது தான் ஸ்டார்க்கு. ஆனால் இவரோட நிலைமை என்ன தெரியுமா? கேகேஆரோட ஃபர்ஸ்ட் மேட்ச் இருக்குல்ல இந்த ஐபிஎல் எடிஷனில் 53 ரன்ஸை கொடுத்தாருங்க ஸ்டார்க்கு. ஸோ அவரோட ஓவரை பொல பொல பொலன்னு பொழந்தாங்க இந்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் டீமை சேர்ந்தவங்க. இதுக்கு அடுத்த மேட்ச் வந்து நேற்று நடந்தது பாருங்க கேகேஆருக்கு எதிராக, இதில் 47 ரன்ஸை கொடுத்துருக்காரு ஸ்டார்க்கு. இந்த மேட்ச்லையும் ஆர்சிபி பேட்டர்ஸ்லாம் இவரை வெளுத்து வாங்கினாங்க. இந்த ரெண்டு மேட்ச்சில் இருக்க ஒற்றுமை என்ன தெரியுமா? ஸ்டார்க் இந்த ரெண்டு போட்டிகளில் ஒரு விக்கெட்டு கூட எடுக்கல. ஆனால் அவர் எவ்வளோ ஏற்றிருக்காங்க ஏலத்தில்? 24.75 கோடி ரூபாய்க்கு. புரிஞ்சுக்க மக்களே, ஆர்சிபியை பற்றி பார்த்துட்டோம், ஸ்டார்க்கை பற்றி பார்த்துட்டோம். அடுத்தபடியாக நம்ம ஆஷன் இருக்கார்ல, ரவிச்சந்திரன் அஸ்வின், ராஜஸ்தானுக்காக விளையாடிட்டு இருக்காரு. தலைவன் திடீர்னு பொங்கி எழுந்துட்டு இருக்காருங்க. கொஞ்சம் ஆவேசமாக பேசியிருக்காரு ஹர்திக் பாண்டியாக்காக தான் நினைக்கிறேன். உங்களுக்கே தெரியும் மும்பை டீமில் என்ன கலைபுரம் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. அதாவது ரெண்டு டீமாக பிரிஞ்சிருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரோஹித்துக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க, இன்னொரு பக்கம் ஹர்திக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க. மலிங்கா கூட ஆறுதல் சொல்ல வந்தப்ப ஹர்திக் பாண்டியா அவரை மதிக்காமல் கிராஸ் பண்ணி போயிட்டாருன்னு ஒரு சில ஸ்னாப்லாம் எடுத்து போட்டு அதை வேற பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, விடுங்க. உண்மைத்தன்மை பெருசாக இல்லைனாலும் அதை பற்றி பேச வேணாம். ஆஷான் இப்போ என்ன பண்ணியிருக்காரு, எந்த அளவுக்கு தன்னால் கடும் கோபத்தை வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியுமோ அப்படி வெளிப்படுத்திருக்காரு. இதுக்கு காரணம் ஹர்திக் பாண்டியாவை நிறைய பேரும் ஸ்டேடியத்தில் வச்சு கிண்டல் பண்ணுறது, நாய் கிராஸ் ஆகிறப்ப அந்த நாய்க்கு ஹர்திக் பாண்டியான்னு பேரை வச்சு ரசிகர்கள்லாம் கூப்பிடுறது, சாப்ரின்னு சொல்லி ஃபுல்லாக அந்த ஸ்டேடியத்திலேயே இவங்க சாண்டிங்கை முன்வைக்கிறது, ஊ ஊன்னு சொல்லி சத்தத்தை பெருசாக எழுப்ப அவரை அசிங்கப்படுத்த ட்ரை பண்ணது, 1008 விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க ஃபேன்ஸ்லாம். இதில் பெரும்பாலும் ரோஹித் சர்மா ஃபேன்ஸ்லாம் இதை பண்ணுறதா இன்னொரு குற்றச்சாட்டு ஒரு பக்கம் நிலவிக்கிட்டு தான் இருக்குது. இதெல்லாம் சேர்த்து தான் ஆஷன் இப்போ சொல்லியிருக்காரு, இந்தியாவில் தான் அசிங்கமான இந்த ஃபேன் வாரை பார்க்க முடியுது அப்படின்றாருங்க. ஃபேன் வார்னா இந்த ரசிகர்கள் அந்த பிளேயரை பற்றி கழுவி ஊற்றுறது, அந்த ரசிகர்கள் இந்த பிளேயரை பற்றி கழுவி ஊற்றுறது. ஆனால் எல்லாருமே இந்தியன் பிளேயர்ஸ் தான், அவங்களே இந்தியாவில் இருக்கிற ரசிகர்களே கழுவி ஊற்றுறது. ஸோ இதுதான் இந்தியாவில் அசிங்கமாக இருக்குது. ஆஸ்திரேலியா அண்ட் இங்கிலாந்து இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சொந்த அணி வீரர்கள் இருக்காங்களே, அதாவது இங்கிலாந்துனா இங்கிலாந்து பிளேயர்ஸ் ஓகேவா, அந்த இங்கிலாந்தில் இருக்க ரசிகர்கள் அந்த வீரர்களை பற்றி தப்பாக பேசுறது கிடையாது. அவங்களுக்குள்ள ஃபேன் வார்லாம் பெருசாக போகிறதே கிடையாது. அவங்களாம் சண்டை போட்டுனது வரைக்கும் பார்த்ததே இல்லை ஒரு வீரரோட ஃபேன்ஸ் இன்னொரு வீரரோட ஃபேன்ஸ் கிட்ட. ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் இது அவ்வளோ அசிங்கமாக மோசமாக நடந்துக்கிட்டு இருக்கு. கங்குலி கேப்டனாக இருந்தப்ப சச்சின் அவர் கீழே விளையாடினார். டிராவிட் கேப்டனாக இருந்தப்ப கங்குலி அவர் கீழே விளையாடினாரு, சச்சின் அவர் கீழே விளையாடினாரு. அவ்வளோ ஏன் ms Dhoni கேப்டனாக இருந்தப்ப எல்லா கிரிக்கெட் ஜாம்பவான்களும் அவருக்கு கீழே தான் விளையாடினாங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு ஆஷ் அண்ணன். இதன் மூலமாக யாருக்காக எது சார்ந்து ஆஷ் அண்ணன் பேசியிருக்காருன்னு இப்போ நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டியது ஆஸ் அ சிஎஸ்கே ஃபேன்ஸாக நாளைக்கு மேட்சை தாங்க. நாளைக்கு csk vs dc match.
ரிஷப் பண்ட் நம்மளுக்கு எதிர்த்து நிற்கிறது ஓகே, போட்டி கிளம்பல ஓகே. ஆனால் எல்லாருக்கும் வாழ்க்கையில் அந்த வாய்ப்பு கிடைக்காது. சாவை பார்த்துட்டு திரும்ப கிரிக்கெட் விளையாட பேட்டை தூக்குற வாய்ப்புலாம் சத்தியமாக கிடைக்காதுங்க. ரிஷப் பண்ட் கிடச்சிருக்கு. இதுக்காகவே தலைவன் ஒரு வெற்றியாச்சும் பெறணும் இந்த ஐபிஎல் டோர்னமெண்ட்டில். சிஎஸ்கேக்கு எதிராக வேணாம், மற்ற டீம்ஸ்க்கு எதிராக பெற்றானா சிறப்பு. மக்களை, நாளைக்கு மேட்ச்சில் எந்த டீம் ஜெயிக்கும் நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணுறீங்க அண்ட் எந்த பிளேயரால் அந்த டீம் ஜெயிக்கலாம், உங்களோட கணிப்பு என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. பார்ப்போம் மேட்ச் முடிஞ்ச பிற்பாடு உங்கள் ப்ரெடிக்ஷன் எந்த அளவுக்கு பளிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.